எந்த ஒரு குழந்தை தமிழிலே பேசுகிறதோ, நான் சொல்லுகிறேன், வீட்டிலே பெற்றோர்களை அம்மா அப்பா என்று அழைத்து பழகக்கூடிய குழந்தைகள் அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களை ஒரு காலமும் முதியோர் இல்லத்திற்கு அனுப்புவதில்லை என்கின்ற அடிப்படையான ஒரு பேருண்மையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தமிழிலே பேச பழகுவதும், தமிழிலே வாழ்வதும், தமிழிலே உறவாடுவதும், தமிழிலே உண்பதும் நம்முடைய கலாச்சாரத்தை நாம் தக்க வைத்துக் கொள்வதற்கான அடிப்படையில் மிக மிக முக்கியமான கவனமான ஒரு விஷயமாக நான் கருதுகிறேன். உங்களுக்கு தெரியாதது இல்லை, தமிழ் நமக்கு பாடம் சொல்கிறது. உலகமெல்லாம் போகிறேன் நான், எத்தனையோ கார்ப்பரேட்ஸ், எத்தனையோ மல்டிநேஷனல் கம்பெனிஸ், அங்கே எல்லாம் போய் மோட்டிவேஷன், உற்சாகமூட்டுகின்ற பேச்சை எல்லாம் பேசுவதற்கான வாய்ப்பு தமிழ் எனக்கு தந்திருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நூல்களை படித்தாலும் கிடைத்துவிட முடியாத சாரம்சம் கொண்ட பல விஷயங்கள் தமிழிலே கொட்டி கிடக்கிறது. அடிப்படையில் ஒரு சிறிய பாடலை நான் சொல்லுகிறேன். ரொம்ப சாதாரண பாட்டு, எல்லாருக்குமே தெரிந்த பாட்டு தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர், கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது ஒரு சங்கப்பாட்டு, புறநானூரிலே வருகிறது. கணியன் பூங்குன்றனார் என்கின்ற மா மனிதர் அதை எழுதியிருக்கிறார். ஒன்னும் இல்லைங்க, உங்களுடைய வீடுகளில் நீங்கள் எப்படி கீதாச்சாரத்தை எழுதி வைத்திருக்கிறீர்களோ அப்படி இந்த பாடத்தை, இந்த பாடலை எழுதி போடுங்கள். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு வரியும் நமக்கு பாடம் சொல்லுகிறது. மிக உச்சபட்சமான ஒரு வரியை நான் அதிலே சொல்லுகிறேன். நிறைய வரிகள் அதிலே உண்டு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாட்டு தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று சொல்கிறது. தீமையும் சரி நல்லதும் சரி மற்றவர்களால் வராது என்று பேசுகிறது.